Hello warriors, welcome back to MS Bro channel. மாநபியின் மாமருந்து பாகம் 2, அதாவது ரெண்டாவது வீடியோ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரிப்பு நீங்கிட அலர்ஜிக்கு ஏற்படாதிருக்க. ஸோ இந்த ரெண்டு நோய்க்கான மருந்தை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்டாவது நோய் அரிப்பு நீங்கிட சொறி சிரங்கு குணமாக. சொறி சிரங்கு, தேமல், கொப்பளம், அரிப்பு போன்ற தோல் வியாதிகளுக்கு ஜெய்தூன் எண்ணெயை அடிக்கடி தடவி வந்தால் குணமாகிவிடும். ஸோ ரெண்டாவது நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜிக்கு ஏற்படாமல் இருக்க. ஸோ அலர்ஜி இதை கணக்கடி அல்லது ஒவ்வாமை என்று சொல்வார்கள். இது ஏன் ஏற்படுகிறது என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. வீட்டில் வெள்ளை அடித்தால், பெயிண்ட் அடித்தால், விருந்து சாப்பிட்டால், ஏதாவது ஒரு வாசனையால் அல்லது எதையாவது ஒன்றை கண்டுவிட்டால், இந்த சின்ன சின்ன காரணங்களால் கூட சிலருக்கு அலர்ஜிக்கு ஏற்படுவதுண்டு. இதை போக்குவதற்கு எப்படி என்று மேல்நாட்டு மருத்துவக்குழு ஒன்று பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு இதற்கு தேனே சிறந்த மருந்தாகும் என்று முடிவு செய்துள்ளனர். ஓகே கைஸ், இன்றைக்கி நாம் வந்து ரெண்டு நோய்க்கான மருந்தை பார்த்தோம். இனி வரும் வீடியோக்குள்ளே கூட நம்ம இதே மாதிரி நிறைய நோய்களுக்கான மருந்தை பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் எம்எஸ்பிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கும் மாதிரி bye bye. This for MS. Bye.